Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல கேதுவும் நான்காம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நிறைந்து காணப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. இந்த பொங்கல் தினம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறதுங்க. தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு வேற லெவல்ல மன வலிமை கூறுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூ சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களால் நிறைய காரியங்கள் வெற்றிகளையும் பெற முடியுங்க. மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்க காரியங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்க குடும்பத்துல ஏதாவது மூத்த உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக நிரந்தரமாக நீங்கிவிடக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே பிரச்சனைகள் தீரும். உங்களை உடன் பிறந்தவர்களுடன், குறிப்பாக மூத்தவர்களுடன் இருக்கக்கூடிய தகராறுகள் எல்லாம் மறையக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்கிறதுனால உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்யாண முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சில மாற்றங்கள் கிடைக்குங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சில பேர் வந்து இலாக்கா மாற்றமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளாக உத்தியோக வாழ்க்கை உங்களுக்கு அமையலாம். அது குறித்த தகவல் வந்து சேரலாங்க. குடும்பத்தில் அமைதியாக இருக்கும். எனவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை நீங்க அனுபவிக்க முடியும். உங்க டென்ஷன் எதுவுமே இன்னைக்கு இருக்காது. எல்லா விதமான டென்ஷன்ல இருந்து இன்னைக்கு ரிலீவ் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. புதுவிதமான ஆசைகள் நிறைய மனசுல இன்னைக்கு உண்டாகும். யோகமான ஒரு நாளுங்க. நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு தீரும். ஏன்னா கடன் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நிம்மதியான ஒரு நாள் சொல்லலாம். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு நிம்மதியான பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க.
இப்பொழுது சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்திற்காக கிடைக்கும். அது வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நல்ல வாய்ப்புகள் உண்டாகுங்க. இப்பொழுது தொலைந்து போனதா நினைச்ச சில பொருட்கள்லாம், தவறிய பொருட்கள்லாம் இப்போ திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. சில பொருட்கள் தொலைஞ்சு போச்சுன்னு ரொம்ப வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த பொருட்கள் மீண்டும் கைக்கு கிடைக்கும் போது அதை இதை வேற ஏதாவது பொருளை தேட போய் அது உங்களுக்கு கை கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த மாதிரி நல்ல சந்தோஷமான சூழல் இன்னைக்கு ஏற்படுத்துங்க. நண்பர்கள் கூட சேர்ந்து, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். புதிய வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வெளியூர்லேருந்து புதிய வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. யாரோட உதவியும் இல்லாம நிறைய பணம் உங்களால் இன்னைக்கு சம்பாதிக்க முடியும். எனவே உங்களை நம்பியே நீங்க இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய திறமையில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு மனதில் சில பாரங்களை அழுத்திட்டு இருக்கு அப்படின்னா அந்த மனபாரத்தை நீக்குவதற்கு மற்றவங்க உதவி செய்வாங்க. எனவே உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுடைய மனபாரம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் சில சர்ப்ரைஸான தகவலும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் சிறப்பான ஒரு நாள். நாளோட தொடக்கத்திலிருந்து நாளோட இறுதி வரை நீங்கள் சிறப்பாக புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியில் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனக்குழந்த காதலருடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியாமல் போகலாங்க. தனிமை விரும்பியாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க காதலர் தனிமை விரும்பியாக இருக்கலாம். அதனால இப்பொழுது காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ஊடல் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதனால ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால காதல் வாழ்க்கையில நீங்க பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில தவறான பேச்சுக்களை பேசாம தவறான செயல்பாடுகளை செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்சா கனிவா பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க காதலருடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. அலுவலக பணியில புத்துணர்வு பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு தனிமையா இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாதுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வரும்போது நீங்க தனிமையிலிருந்து விடுபட்டு நல்ல மக்களுடன் பழகுவது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுபவத்தை பெறுவதற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள் சில பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்த்து நீங்க பழகுவது நல்லதுங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு அனுபவங்கள் அதன் மூலமாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை அந்த அனுபவம் வாய்ந்த நபர்களிடந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி நபர்களை நீங்க கண்டறியுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இப்பொழுது திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் உங்க வாழ்க்கை துணைகளோடு இன்னைக்கு பழகுறது மூலமாக ஏற்படும் போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருந்தது இன்னைக்கு நல்லதுங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவை, நிதானம் தேவைங்க. சந்தோஷமான ஒரு நாள், தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் இன்னைக்கு கூடுறதுனால வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். பல பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் சிறக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையிறதுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள் நிறைய உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. தொலைந்து போனதாக நினைச்ச சில பொருட்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைகள் பூர்த்தியாகும் அற்புதமான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் கூட சேர்ந்து வெளியூர் பயணங்கள் போயிட்டு வாய்ப்புகள் உண்டுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. இன்னைக்கு புதிய வேலைவாய்ப்புக்காக உங்களுக்கு முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். குறிப்பாக வெளியூர்லேருந்து புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்தமான வேலைகள் அமையும். அதனால நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு நிம்மதி பெருகுன்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாம் குறையிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.